எல்லாம் போர்டு வச்சிருந்தோம். போர்டெல்லாம் வந்து அடிச்சு நொறுக்கிட்டாங்க அவங்க. அது எப்ப மாறினது என்னங்கிறதெல்லாம் தெரியாது எங்களுக்கு. போர்டு இருந்துச்சு, அங்கே போர்டு இருந்துச்சு.
எல்லாம் அங்க நின்று வேடிக்கை பார்க்குது எல்லாம்.
இவ்வளவு காலமா இரநூறு வருஷ காலமா எங்க ஊர் உருவான காலத்துல இருந்து இதுதான் எங்களுக்கு சுடுகாடா இருந்தது. இந்த ஆயிரம் ஏனை போச்சிருக்கு பாருங்க, ஆயிரம் ஏனை போச்சிருக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு வந்து ஆக்கிரமம் பண்ணி அதை விற்க போனாக்கா நாங்க எங்கே போறது? எங்களுக்கு வேற இடமே இல்லை. எங்களுக்கு
போர்டு வச்சான், போர்டெல்லாம் வந்து உடச்சு விட்டாங்க. இங்க ஒரு போர்டு வச்சான், அங்க ஒரு போர்டு வச்சான், எல்லாம்
போர்டெல்லாம் இருந்துச்சு, வச்சா நாங்க யாரும் வந்துடக்கூடாது அப்படின்னு இடையில வந்து அதெல்லாம் அடிச்சு நொறுக்கி போட்டு இன்னைக்கு வந்து அவங்க வந்து விற்கிறோம்ட்டு அவங்க வாட்டுக்கு பண்ண இடம் சுத்தம் பண்ண தான் எங்களுக்கே தெரியும். இல்லை அப்படின்னா எங்களுக்கு அன்னைக்கே தெரியாது. எங்களுக்கு இடம் சுத்தம் பண்ணணும்னா எங்களுக்கு தெரியும். இடம் சுத்தம் பண்ணோம்னா ஆஹா என்னடான்னு பார்த்தாக்கா அடுத்த பேர்ல பட்டா மாறுதல் இருக்கு, யூடிஆர்ல மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க ஒரு சில பேர். ஆபீசர்களை கேட்டா யூடிஆர்ல மாறி இருக்கு, அதுக்கு நாங்க என்ன பண்றது அப்படிங்கிறாங்க. தயவு பண்ணி இதை வந்து எங்களுக்கு சரி கட்டி கொடுத்து எங்களுக்கு இதுல ஒரு ரோடு.
அவர்களுக்கு வணக்கம். வருவாய் அலுவலர்களுக்கு வணக்கம். நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை தாலுகா மாவாச வருவாய் கிராமத்தில் இடையப்பட்டியில் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இது எங்கள் ஊர் கிராம மக்கள் எல்லாருமே நாங்கள் இப்போ இரநூறு இரநூறு வருஷமாக இதை தான் சுடுகாடாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அந்த இடத்த. இதை வந்து இப்போ இடையில கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஆக்கிரமிப்பு பண்ணி போலி பட்டா மாறுதல் பண்ணியிருக்காங்க. யூடிஆர் வரைக்கும் அனாதீனன்ற பேரில் இடம் தான் இருக்கு. அதுக்கப்புறம் பட்டா மாறுதல் பண்ணி இப்போ வந்து விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ சுத்தம் பண்ண போய் தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. இது வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து இப்போ ரத்து பண்ணி பட்டா ரத்து பண்ணி பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொடுக்குற மாதிரி உங்களை வேண்டி கேட்டுக்கிறோம். இது வந்து இதுதான் எங்களுக்கு வந்து இப்போ மயானமாக நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். இதை விட்டால் வேறு எங்களுக்கு வழியும் இல்லை ம- மயானத்துக்கு. எங்கள் ஆட்சியர் அவர்கள் தான் வந்து எங்களுக்கு உதவி பண்ணி செ- செய்யணும். நாங்கள் கட்டி தர்றதுக்கு ஏற்பாடு நாங்கள் மனுவெல்லாம் கொடுத்துருக்கோம். நடவடிக்கை அது வந்து எதுவும் எடுக்கலை. இதுக்கு மேலே இதை அந்த பட்டா ரத்து பண்ணி அதுக்கு இப்போ சுற்றுச்சூழல் அமைச்சு இதுக்கான மயானத்துக்கான ஏற்பாடு எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப உதவியாக இருக்கும். ரோ இதுக்கு வ- வர்றதுக்கு வழி இல்லை, இறங்குறதுக்கு வழிகள் இல்லை. சாலை வசதி அமைச்சு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும்.
செஞ்சு கொடுங்க. ஒரு தண்ணி.
அடிபம்பு இதுக்கான அடிப்படை வசதி எதுவுமே இல்லை எங்களுக்கு. மயானத்தை சும்மா தான் நாங்கள் பொதுவாக பயன்படுத்தியிருக்கோம். எங்களோட அஹ், முயற்சியில பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்தையும் இப்போ பட்டா மாறுதல் பண்ணி அதை ஆக்கிரமிப்பு பண்ணி விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. என்ன அடிப்படையில் அவங்க பட்டா மாறுதல் பண்ணாங்க என்னன்றது தெரியாது. அவங்க சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு இது பட்டா மாறி இருக்கு அப்படின்ற வரமே தெரிய வரும். நீங்கள் ஏதாவது உதவி பண்ணி எங்களுக்கு இதை சுடுகாட்டை நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா, பட்டா ரத்து பண்ணி எங்களுக்கு அமைச்சு கொடுத்தா ரொம்ப உதவியாக இருக்குன்னு வேண்டி கேட்டுறோம். ஆனா இந்த மயானம் பக்கத்துலேயே நாங்கள் பயன்படுத்துகிற மயானம் பக்கத்துலேயே இருக்கு. அதையும் வேணா நேரா வாங்க பார்ப்போம்.
ம். இந்த கடந்த இரநூறு வருஷமா மயானமா பயன்படுத்துறதுக்கான இது ப்ரூஃபா இதுதான் இருக்கு எங்கள்கிட்ட. இதுதான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். என்ன அடிப்படையில் அவங்க பட்டா மாற்றி கொடுத்துருக்காங்க, அதிகாரிகள் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. அப்போ ஆக்கிரமிப்பு பண்ணி சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வருது அப்போ பட்டா மாறி இருக்கு. ஒரு ஐநூறு குடும்பங்களுக்கு இதான் மயானமா வச்சிருக்கோம். இப்போ இது இல்லைன்னாக்கா எங்களுக்கு வேற அமைப்பு இருக்கு, மயானம் அமைக்கிறதுக்கு வேற இடமே இல்லை. இதை வந்து நீங்க தான் கருத்தில் எடுத்து எங்களுக்கு உதவி பண்ற மாதிரி கேட்டுக்கிறோம்.
அமைச்சு கொடுக்கணும். வேற யாரும் பேசுனா பேசுங்கப்பா.
ம்
எல்லாம் அமைச்சு மச்சான். மச்சான்.
எங்களுக்கு இதை வந்து
இங்க இருங்க இருங்க இருங்க.
ஒரு இருநூறு வருஷ காலமா எங்க ஊரு உருவான காலத்துல இருந்து இதுதான் எங்களுக்கு மக மயான கண்டம் இந்த இடம் தான். ஆனா இடையில வந்து இது எப்போ மாறுச்சு, என்ன எப்போ மாத்துனாங்கன்னு தெரியாது. இன்னைக்கு நிலைமைக்கு இது சுத்தம் பண்ணாங்க. அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ண பிறகுதான் என்னன்னு பார்த்தாக்க அடுத்த ஆள் பேர்ல பட்டா மாறுதல் ஆயிருக்கு. அதை நாங்க பேரை சொல்ல விரும்பல. அதனால வந்து இந்த பட்டா மாறுதலை ரத்து பண்ணி எங்களுக்கு இதுல ஒரு கட்டடம் கட்டி கொடுக்கணும், காம்பவுண்ட் எடுத்து கொடுக்கணும், இதுல ஒரு ரோடு போட்டு கொடுக்கணும், எங்க ஊருக்கு இது ஒரு சௌகரியம் செஞ்சு கொடுக்கணும் தயவு செய்து.
மாவட்ட ஆட்சியர் தலைவரேன்னு சொல்லு.